நாம் இந்த நாட்களில் இயேசுவின் சீஷர்கள் என்றால் யார், அவருடைய சீஷராய் மாறுகிற அனுபவத்தை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். நம்மை வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு இயேசுவின் அடிச்சுவட்டில் நடக்கிறவர்கள்தான் சீஷர்கள். இயேசுவை பின்பற்றுகிற, அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரும் சீஷர்களா சீஷிகளாக நம்ம மாறித்தான் ஆக வேண்டும். வேதத்திலே தெளிவாய் அதை சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இனிமேல் நான் விசுவாசி விசுவாசின்னு சொல்லி கொண்டிருக்க கூடாது. அந்த நிலைமையிலிருந்து சீஷன் சீஷி என்கிற நிலைமைக்கு வரணும். அப்போ அதை பற்றி நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். அப்போ இயேசுவின் அடிச்சுவட்டுகளில் நடப்பதென்றால் இயேசுவை போல வாழ்வதற்கு நம்ம அர்ப்பணித்து கொள்ளுவது. அதை குறித்து தான் தொடர்ச்சியாக தியானிக்கிறோம். இயேசுவை போல அன்பு, அதை தியானித்து அதுக்காக நம்ம ஜெபம் செய்தோம். இயேசு கிறிஸ்துவை போல குற்றமற்ற ஒரு வாழ்க்கை, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ நம்ம அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் என்று அதை தியானித்து ஜெபித்தோம். மூன்றாவது, இன்றைக்கு இயேசுவிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள போகிற ஒரு காரியம் இயேசுவை போல பரிசுத்தம், ஹோலினஸ் லைக் ஜீசஸ். 1 பேதுரு 1:15-16 வசனம் பாருங்க. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. அப்போ நம்ம இயேசு கிறிஸ்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர். அதில் நாம் இயேசுவை பின்பற்ற வேண்டும். அவர் எப்படி பரிசுத்தமாய் வாழ்ந்தார் என்பதை தியானித்து அந்த பரிசுத்தத்தை நம்முடைய உள்ளம் வாஞ்சிக்க வேண்டும். முதலாவது நாம் அது மாதிரிலாம் வாழ முடியாது, இயேசு போலலாம் வாழ முடியாது, இயேசுவால் மாற முடியாது அப்படி நான் சொல்லவில்லை. இயேசுவா யாருமே மாற முடியாது. அதனால அவரை போல வாழுவதற்கு நம்ம அர்ப்பணித்து கொள்ளணும். அப்போ அவருடைய சாயல் நம்மளே உருவாக ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அதனால அந்த ஆசை நமக்கு இருக்கணும், அதற்காக அர்ப்பணிக்கணும். ஆண்டவர் நம்மை நடத்துவார். அதனால் நான் முற்றிலும் பரிசுத்தமாயிட்டேன், இப்போ பாவமே என்கிட்ட இல்லைன்னு சொல்றதுக்கு இந்த உலகத்தில் ஒருவராலும் முடியாது. பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அப்படிதான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்கிறோம். முழு பரிசுத்தம் ஆயிட்டேன் இயேசுவ மாதிரி அப்படின்லாம் ஒருத்தர் சொல்ல முடியாது. ஆனால் இயேசுவின் பரிசுத்தத்தை நம்ம வாஞ்சித்து ஜெபம் பண்ணினா பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் ஒவ்வொரு நாளும் அதில் கடந்து செல்லுவோம். அந்த ஆசை முதலாவது நமக்குள்ளே இருக்கணும். அதை தான் சொன்னேன், நீங்கள் 4 சுவிசேஷத்தை வாசித்து இயேசுனுடைய நடக்கைகளை நல்லா கவனித்து அதன்படி வாழ ஆசைப்பட்டு ஜெபிக்கணும். நான் அப்படி ஆசைப்பட்டு தான் ஜெபம் பண்ணி தான் இயேசுவை உம்மை போல என்னை மாற்றுங்க அடிக்கடி இன்றைக்கு வரைக்கும் ஜெபிக்கிறேன். நான் ஊழியத்துக்கு ஆரம்பித்து வந்து 45 வருஷம் கடந்தாலும் இன்றைக்கும் அப்படி ஜெபிக்கிறேன். நான் முற்றும் தேறிட்டேனா? இல்லை, இன்னும் நான் பரிசுத்தம் அடையணும்னு வாஞ்சிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஆண்டவர் நடத்துகிறார். இதுதான் உண்மையான ஒரு காரியம். சரி, பரிசுத்தம்னா என்ன? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கான்செப்ட் வச்சுருக்காங்க. பீடி சிகரெட் பிடிக்கிறதில்ல, குடிக்கிறதில்ல, விபச்சாரம் செய்வதில்லை, அது செய்கிறதில்ல, பரிசுத்தமாக இருக்கிறேன் அப்படி சொல்கிறவங்க உண்டு. நான் அதை செய்கிறதில்ல, ட்ரெஸ் எல்லாம் அப்படி தான் பண்ணுவேன், அதனால அந்த உலக ஆசை கிடையாது, பரிசுத்தம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கான்செப்ட் பரிசுத்தத்தை குறித்து. அது ஒவ்வொரு மனதில், ஒவ்வொரு தேசத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இன்னொரு நாட்டுக்கு போனால் அது வேறு மாதிரி. அங்குள்ள இயேசுவினுடைய பின்பற்றக்கூடிய சீஷர்கள், ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லுகிற அபிஷேகமற்ற சபையில் கூட அவங்க வித்தியாசமாய் பரிசுத்தத்தை பற்றி சொல்லுவதை பார்க்கிறோம். நாட்டுக்கு நாடு, சபைக்கு சபை அது வித்தியாசமாய் போதிக்கப்படுகிறது. ஆனால் உண்மையாக அதனுடைய காரியம் என்னன்னா, சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன், வேத வசனத்தின்படி வாழ்வது தான் பரிசுத்தம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். வேத வசனத்தின்படி வாழ்வது தான் பரிசுத்தம். நம்ம எப்படி வாழணும்னு ஆண்டவர் எழுதி கொடுத்துருக்கிறார்ல, அதன்படி வாழ நம்ம அர்ப்பணித்து அதன்படி வாழ ஒப்பு கொடுத்து பிரயாசப்படுறோம் பார்த்தீங்களா? அதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். நம்ம ஒப்பு கொடுத்து பிரயாசப்படும் போது ஹெல்ப் பண்ணுவார். இதுதான் பரிசுத்தம். ரொம்ப சிம்பிள். பரிசுத்தம்னா என்ன? வசனத்தின்படி வாழ்வது. சரி, இயேசுடைய வாழ்க்கையிலிருந்து தானே நம்ம கற்றுக்கொண்டு வருகிறோம். இயேசு என்ன சொல்றார் பாருங்கள், அவரே சொல்லுகிற ஒரு காரியம். மார்க் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் பாருங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 34வது வசனம் பாருங்க. இயேசு ஒரு இடத்துக்கு வருகிறார். திரளான ஜனங்கள் அங்க வர்றாங்க. இயேசு கிறிஸ்து சாப்பிடக்கூட டைம் இல்லாம கொஞ்சம் ஓய்வெடுக்கலான்னு படகுல அக்கறைக்கு போகிறார். இயேசு இங்கே தான் போறாருன்னு கண்டுபிடிச்சு மக்களெல்லாம் வந்து நிறைய கூட்டமாக காத்திருக்கிறாங்க. என்னடா அவங்க எங்கே போனாலும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாங்களே அப்படின்னு நினைக்கல. அந்த 36வது வசனம் பாருங்க. முந்தின வசனம் வாசித்து அவங்களுக்கு தெரியும். அவர்கள் புறப்பட்டு போகிறதை ஜனங்கள் கண்டார்கள். அவரை அறிந்த அநேகர் சகல பட்டணங்களிலும் இருந்து கால்நடையாய் அவ்விடத்திற்கு ஓடி அவர்களுக்கு முன்னே அங்கே சேர்ந்து அவரிடத்தில் கூடி வந்தார்கள். இயேசு போய் சேர்றதுக்குள்ள பெருங்கூட்டம் வந்துட்டாங்க. இயேசு ரொம்ப களைப்பா கொஞ்சம் ஓய்வெடுக்கலான்னு போகிறார், வந்துட்டாங்க. இயேசு கரையில் வந்து அநேக ஜனங்களை கண்டு அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருக்கிறபடியால் அவர்கள் மேல் மனது உருகி அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். அவர் மனது உருகி பிரசங்கம் பண்ணினார். மனது உருகி அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார்னு பார்க்கிறோம். எனக்கு எல்லாம் தெரியும், வாங்க உட்காருங்க நான் சொல்றேன்னு சொல்ல, ஜனங்கள் மேல மனதுருக்கத்தோடு அவர் பிரசங்கித்தார் என்று பார்க்கிறோம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் பாருங்க. இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களை கண்டபோது மனது உருகி அவர்களில் வியாதியஸ்தராய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். ஏன் அவர் வியாதியஸ்தரை குணமாக்கினார்? என்கிட்ட வல்லமை இருக்கு, வரம் இருக்கு, பாருங்க, நான் எந்த வியாதியை குணமாக்குவேன், எந்த வியாதியை கொண்டு வாங்க. இயேசு அப்படி எந்த இடத்திலுமே சொல்லவில்லை. நல்லா கவனிங்க, இயேசுவை பின்பற்றி தான் நடக்கணும். அவர் வந்து மக்கள்கிட்ட சேலஞ்ச் பண்ணி, எனி டிசீஸ் கம், நீ கொண்டு வா, நான் சுகமாக்கி காமிக்கிறேன் அப்படிலாம் இயேசு சொல்லவே இல்லை. ஏன் சுகமாக்கினார்? ஜனங்களை பார்க்கிறார், வியாதியில கஷ்டப்படுவதை பார்த்து மனது உருகி, அவர் மனதுருகித்தான் அவளுக்கு சுகம் கொடுத்தான்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். மனதுருகித்தான் அவர் பிரசங்கம் பண்ணினார், மனதுருகித்தான் சுகம் கொடுத்தார், வியாதியஸ்தரை குணமாக்கினார். பெருமைக்காக அவர் அற்புதம் செய்யவே இல்லை. இதை புரிந்து கொள்ளுங்க. இயேசுவை தான் நம்ம பின்பற்றணும், அவருடைய அடிச்சுவட்டில் நடக்கணும். மத்தேயு 15:32 பாருங்க. பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன் என்று சொல்றார். I have compassion on the multitude. இந்த திரளான மக்களை பார்த்து நான் மனது உருகுகிறேன், மனம் பாதிக்கப்படுது. இவ்வளோ ஜனங்க காத்திருக்கிறாங்க, பசியோடு இருக்கிறாங்க, அவங்களை வெறுமனே அனுப்பினா வழியில சோர்ந்து போவாங்க, அவங்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, அவங்களை போஷித்து அனுப்பணும். அதனால் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். 5 அப்பம் 2 மீனை எடுத்து பகிர்ந்து கொடுத்து ஏன் அந்த அற்புதம் செய்தார்? என்கிட்ட வல்லம் இருக்கு பாருங்க, வரம் இருக்கு பாருங்கன்னு செய்யலை. ஜனங்கள் மேல மனதுருக்கம், ஐயோ இந்த ஜனங்களை சோர்ந்து போவாங்களே, பசியோடு நான் அனுப்பக்கூடாது, அந்த மனதுருக்கத்தினால தான் இயேசு அற்புதம் செய்தார். மனதுருகி பிரசங்கம் பண்ணினார், மனதுருகி வியாதியஸ்தரை குணமாக்கினார், மனதுருகி அற்புதம் செய்து அவங்களுக்கு உணவளித்து அவளை மகிழ்வித்தார். எல்லாமே மனதுருக்கம். இந்த இயேசுடைய மனதுருக்கம் எனக்கு வேணும் அப்படின்னு தான் நான் அடிக்கடி ஜெபிக்கிறாரு. அன்பு வேறு, மனதுருக்கம் வேறு. அன்பு எல்லார்கிட்டையுமே இருக்கு. கடவுள் நம்பிக்கை எல்லாரும் கூட அன்பா இருப்பாங்க. ஒரு ஆள் அடிப்பட்ட ஓடி போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. அன்பு எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கும். அன்பு இல்லாதவங்க யாருமே கிடையாது. மிருகத்துக்கு கூட அன்பு இருக்கும், பறவைகளுக்கு அன்பு இருக்கும். வெளிப்படுத்துதலில் பல சம்பவங்கள் பார்க்கிறோம். மனதுருக்கம் என்பது வேற, அன்பு வேற. மனதுருக்கம் என்பது ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டதை பார்த்தா தானே பாதிக்கப்பட்ட ஒரு உணர்வு உண்டாகும். ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டதை பார்த்தா தன் குழந்தை பாதிக்கப்பட்டா எப்படிப்பட்ட ஒரு வேதனை துக்கம் வருமோ அந்த பாதிப்பு உள்ளத்தில் உண்டாகும். அதான் மனதுருக்கம். இயேசு கிறிஸ்து லாசரு கண்ணன் முன்னால் நிற்கிறாரு. அவன் மரிச்சுட்டான். எல்லாரும் அழுறதை பார்த்த உடனே அவரால் அடக்கி கொள்ள முடியல. அவர் ஒரு கடவுள், கண்ணீர் விட்டு அழுகிறார். அந்த மனதுருக்கம், என் பிள்ளைங்க அழுறாங்களே, அந்த பாதிப்பு ஆவியிலே நெருக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். அந்த மாதிரி ஒரு மனதுருக்கம் என்பது அது பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளத்திலே கொடுப்பதான் மனதுருக்கம். அது நாம வருவித்து கொள்ள முடியாது.
அப்போ ஆரம்ப நாட்களில் ஆண்டவர் சொன்னார், உன்னை திறப்பில் நிற்க தெரிந்து கொண்டேன் அப்படின்னு பேசினார் என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப காலத்தில். அப்போ எனக்கு தெரியல திறப்பில் நிற்கிறதுனா என்னதுன்னு. அப்போ சொன்னார், ஒன்று, நீ தேசத்துக்காக திறப்பில் நின்று மன்றாடி ஜெபிக்கணும். தேசத்தினுடைய பாவம் அக்கிரமம் பெருகும்போது தேசத்துக்காக மன்றாடி ஜெபிக்கணும் ஒன்று. ரெண்டாவது சொன்னார், ஜனங்களை பாரு, வியாதியில் சாபத்தில் பிசாசுக்கட்டில் கஷ்டப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க, அந்த மக்களுக்காக நீ திறப்பில் நின்று மன்றாடி ஜெபிக்கணும்னார். அப்போ நான் சொன்னேன், அது ரொம்ப கஷ்டம் ஆண்டவரே, அந்த மாதிரி மன்றாடி ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மனதுருக்கம் வேணுமே. நீங்கள் மனதுருக்கி தான் மக்களுக்கு அற்புதம் செய்தீங்க. அந்த மனதுருக்கம் இல்லாமல் நான் எப்படி இந்த மக்களுக்காக அப்படிலாம் ஜெபிக்க முடியும்? அப்போ எனக்கு மனதுருக்கம் தாங்கன்னு நான் ஜெபம் பண்ணேன். அப்போ 78 அந்த 80கள் ஆரம்பத்தில், 78 ஊழி ஆரம்பித்த ஆரம்பத்திலலாம் அப்போ ஆண்டவர் அதை எனக்கு கற்றுக் கொடுத்தார். ராத்திரியில் எங்கள் வீட்டில் இப்போ எனக்கு திருமணம் ஆகலை, தனியாக எனக்கு ஒரு ரூம், அங்கே நான் ஜெபம் பண்ணுவேன். ராத்திரியில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆண்டவர் வந்து ஜெபிக்க தூண்டுவார். நான் ஜெபிக்க ஆரம்பித்தா முழங்கால நின்று நடந்து கொண்டு ஜெபிப்பேன், முழங்கால் நின்று ஜெபம் பண்ணுவேன். அப்போது வந்து தேவன் வந்து சில காட்சிகளை தரிசனத்தில் காண்பிப்பார். அங்கே வியாதி படுக்கையில் ஒருத்தர் அப்படியே கஷ்டப்பட்டு மரண போராட்டத்தில் வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, குடும்பத்தாரெல்லாம் சுற்றி நின்று அழுது கொண்டு இருப்பாங்க. அந்த தரிசனத்தில் அது யாருன்னு தெரியாது, எங்கன்னு தெரியாது, ஆனால் கண் முன்னால் எனக்கு பிரத்யட்சமாக தெரியும். அதை பார்த்தா கண்ணால் பார்க்கறதுனால ஒரு பாரம் உண்டாகும். யார் ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, என்ன இவங்களுக்காக ஜெபம் பண்ணேன், பாவம் கஷ்டப்படுறாங்களே அவங்களுக்காக மன்றாடி ஜெபம் பண்ணேன். நான் ஜெபிக்கிற ஆண்டவர் நீ முழங்கால் படியிட்டா ஆவியானவர் என் மேலே இறங்குவார். அப்போ என் கண்ணில் இருந்து கண்ணீராக ஒரு அழுது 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 ஜெபிப்பேன். அவங்க யாருன்னே தெரியாது, எங்கே இருக்காங்கன்னே தெரியாது. நான் அழுது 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 ஜெபம் பண்ணுவேன். அது என்னால் வந்தது இல்லை, ஆவியானவர் என்னை உருவாக்கினார். திறப்பில் நின்று ஜெபிக்க என்னை அவர் பல இரவுகள் அப்படி உருவாக்கினார். ராத்திரி முழுதும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒரு ஆள் காமிப்பார், அது முடிஞ்சோடனே இன்னொருத்தர் காய்ப்பார். குடிகாரன் குடிச்சிட்டு வந்து மனைவி அடிக்கிறது, பிள்ளைகளை வேதனைப்படுத்துறது, அவனுடைய ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணு. கண்ணால் பார்க்கறதுனால அந்த மனைவி படுகிற வேதனை, பிள்ளைகள் படுற வேதனை இருதயத்தை பாதிக்கும். ஆண்டவரே அந்த ஆத்மாவை ரட்சிங்க, அந்த மனுஷனை ரட்சிங்க ஆண்டவரே, அந்த மனைவி அந்த பிள்ளைகளை நினைத்தவர்கள் எனக்கு கண்ணீராக வரும், அழுகையாக வரும். அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணுவேன், அழுதுகிட்டே ஜெபம் பண்ணுவேன். சில சமயம் ஒரே ஆளுக்கு ஒரு மணி நேரம் அழுதுகிட்டே இருந்திருக்கிறேன். எனக்கே இது வினோதமாக இருந்துச்சு, நான் ஏன் இப்படிலாம் ஜெபிக்கிறேன், என்ன நடக்குது? ஆவியானவர் என்னை உருவாக்கினார். அந்த மனதுருக்கத்தை தாருன்னு கேட்டதுனால அந்த மனதுருக்கத்தை எனக்கு தருவதற்கு ஆண்டவர் அப்படி நடத்தினார்.
இது மாதிரி பல தரிசனங்கள். ஒரு சமயம் ஆண்டவர் காண்பித்தார், கோடிக்கணக்கான மக்கள் கை வைத்து இருக்கிறாங்க, கையில் சங்கிலிகள் கட்டப்பட்டிருக்கு, அப்படியே கட்டு மக்கள் கதறாங்க, ஐயோ யார் என்ன விடுதலை ஆக்குவா, யார் எனக்கு விடுதலை தருவா? அழுகையின் சத்தம், கூக்குரலின் சத்தம். ஆண்டவர் சொல்றார், உன் தேசத்தின் மக்கள் பாவத்துக்கும் சாபத்துக்கும் பிசாசுக்கும் அடிமைப்பட்டு கதறுவதை பாரு, இந்த மக்களுடைய குரலை கேளு, இந்த மக்களுக்காக ஜெபம் பண்ணு. கண்ணால் அதை பார்க்கறதும் அந்த காட்சி, வெறும் கைகள் கட்டப்பட்டு குரல் கேட்கும், அப்படியே கதறுகிற சத்தம், ஐயோ எனக்கு யார் விடுதலை தருவார், யார் விடுதலை தருவார்? அந்த கதறுதல் இருதயத்தை பிழிஞ்சிரும். அப்போ ஜெபிக்கும் ஒரு ஆவியானவர் இறங்குவார். அழுதழுது ஆண்டவரை என் மக்களுக்காக ஜெபிக்கிறேன், இந்திய மக்கள் விடுதலை படணும், ரட்சிக்கப்படணும், அவங்களுக்கு இறக்க செய்யன்னு ஜெபிச்சார். இந்த மாதிரி பல இரவுகள், பல இரவுகள், சில சமயம் ராத்திரி முழுது ஆண்டவர் ஜெபிக்க வைப்பார். நான் கேட்டேன், எனக்கு அப்படிதான் கர்த்தர் என்னை உருவாக்கி அந்த மனதுருக்கத்தை எனக்கு தந்தார். ஒரே நாளோட முடியலை, இன்றைக்கும் நான் பிரசங்கம் பண்ணும்போது அந்த மனதுருக்கத்தை தார ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணுவேன். உம்முடைய மனதுருக்கம் எனக்கு வேணும். நான் பேருக்கா ஜெபிக்க பிரசங்கம் பண்ணக்கூடாது, ஜெபிக்கக்கூடிய மனதுருக்கத்தை தாரும். அதனால தான் கண்ணீர் வருது. அது ஆவியானவருடைய கண்ணீர், நான் எல்லாம் வடிக்க முடியாது. ஆவியானவர் அந்த பாரத்தை உண்டாக்கி அந்த பாரத்தோடு ஜெபிக்க வரும்போது கண்ணீர். இதை பரிகாசம் பண்ணுறதுக்கு சிலர் இருக்கிறாங்க, அது எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா நான் அழலை, ஆவியானவர் அந்த பாரத்தை கொடுத்து கண்ணீரோடு ஜெபிக்க வைக்கிறார். இயேசு கண்ணீர் விட்டார்ல, அது மாதிரி பவுல் மிகுந்த கண்ணீரோடு ஊழியம் செய்தார்னு எழுதி வச்சிருக்கிறார்ல, அந்த மாதிரி தான் ஆண்டவர் வந்து அந்த பாரத்தை உண்டாக்கினார். அப்போ இந்த மனதுருக்கம் ஊழியம் செய்கிற எல்லாருக்குமே வேணும். மற்றவங்களுக்காக ஜெபிக்கிற எல்லாருக்கும் இந்த மனதுருக்கம் வேணும். அந்த மனதுருக்கம் வந்துட்டா உங்களுடைய ஜெப வித்தியாசமாக மாறிடும். நீங்கள் ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டா அது 4 மணி நேரம் ஜெபத்தினுடைய வல்லமையை நீங்கள் உணர முடியும். இருதயம் நொறுங்கி ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கிறதுல அவ்வளோ பெரிய வல்லமை இருக்கிறது. அது சும்மா வராது, ஆண்டவருடைய மனதுருக்கம். இப்போ ஜெபிக்கணும், இயேசுவே என்னை உம்மை போல மாற்றுங்க, எனக்கு இந்த மனதுருக்கம் தாங்க. எத்தனை பேர் விரும்புறீங்க? இருதயத்தில் கை வைங்க. அப்படி இருதயத்தில் கை வச்சு, இயேசுவே எனக்கு இந்த மனதுருக்கத்தை தாங்க, உம்முடைய மனதுருக்கம் எனக்கு வேணும், உம்மை போல பரிசுத்தம் வேணும், உம்மை போல மனதுருக்கம் வேணும், உம்மை போல என்னை மாற்றுங்க ஆண்டவரே, எனக்கு அந்த பாரம் தாங்க. என் கிராமத்தின் மக்கள், என் தெருவில் இருக்கிற மக்கள், என் சொந்தக்காரங்க, என் கூட வேலை பார்க்குறவங்க, என் இந்திய மக்களை குறித்த பாரம் தாங்க. எவ்வளோ பேர் வியாதியில வேதனையில கஷ்டப்படுறாங்களே, அவங்களை குறித்த மனதுருக்கத்தை எனக்கு தாங்க. பாவத்தில் அழிகிறாங்களே, அவங்களை குறித்த மனதுருக்கத்தை தாங்க. நானும் அப்படி ஜெபிக்கணும். கேளுங்க கேளுங்க, ஆண்டவரே இந்த குட்டி பிள்ளைக்கு கொடுங்க அந்த மனதுருக்கத்தின் ஆவியை கொடுங்க. இந்த வாலிப தம்பிக்கு, வாலிப மகளுக்கு இந்த மனதுருக்கத்தின் ஆவியை கொடுங்க.
மனதுருக்கத்தின் இருதயத்தை கொடுங்க. இந்த சகோதரிக்கு, இந்த சகோதரனுக்கு, இந்த தாயார் தகப்பனாருக்கு, ஊழியம் செய்கிற எல்லாருக்கும் இந்த மனதுருக்கத்தை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய மனதுருக்கம் எங்களுக்கு வேணும். இயேசுவின் மனதுருக்கம் எங்களுக்கு வேணும். உம்மை போல பரிசுத்தம், உம்மை போல மனதுருக்கம் எங்களுக்கு வேணும். எங்களை அப்படி மாற்றும், எனக்கு அப்படி வேண்டும் என்று ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேல் ஆவியானுடைய வல்லமை இறங்கட்டும். அந்த மனதுருக்கத்தினால் நிரப்பி ஆட்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசு விடுவிக்கிறார் யூடியூப் சேனலை Subscribe செய்திடுங்கள். Subscribe பட்டனை கிளிக் செய்து பெல் சின்னத்தையும் கிளிக் செய்து அன்றாட புது நிகழ்ச்சிக்கான தகவலை பெற்றிடுங்கள்.